யாருக்காவது என் நிலைமை வருமா? இல்லனா எந்த வீட்லதான் இந்த மாதிரியான கூத்தெல்லாம் நடக்கு? பெத்த தாயே மகளை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னத நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? எங்க வீட்ல நடந்திருக்கு. எங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியே போட்டின்னு விரட்டி விட்டுட்டாவோ. ச்சே, எல்லார் வீட்லயும் மாமியா மருமக பிரச்சனை தான் வரும். ஆனா எங்க வீட்ல அதுக்கு நேர் மாறாலாம் நடக்கு. அம்மா வீட்ல வந்து ஒரு 2-3 நாள் என்னால நிம்மதியா இருந்து சாப்பிட முடியுதா? என்னதான் பிரச்சனை, என்னதான் பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கடைசியில மாமியார் மருமகளும் சேர்ந்துக்கிட்டுதாவோ, எங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திருதாவோ. இது மாதிரி எந்த வீட்லயும் நடக்காதும்மா. அம்மா அடிபட்டு கிடக்காளே, ஒரு எட்டு வந்து நம்ம பார்க்கணுமேனு வந்தா நம்ம மேல யாருக்கு அக்கறை இருக்கு? சரி, நம்ம மகதான் நம்மள பார்க்க வந்திருக்கா அப்படின்னு ஒரு அக்கறையும் பாசமும் எங்க அம்மைக்கு என் மேல இருக்கா? இல்லவே இல்ல. ஆனா மாமியார் மருமகளும் நான் வந்த உடனே அப்படியே சண்டை போட்டு முட்டிக்கிடுவாவோ. ஆனா இது ஒரு நடிப்பா இருக்குமோ? இருக்கும், இருந்தாலும் இருக்கும். நம்ம வந்த உடனே அவ ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிக்காவோ. நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்பின உடனே அவ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிடுவாவோ. அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என் மைனிகாரி தான். முன்னாடி எல்லாம் எங்க அம்மா என் பேச்சு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாவோ. ஆனா இப்பெல்லாம் எங்க அம்மா என் மைனிகாரி பேச்சதான தாரக மந்திரமா மதிக்காவோ. இப்பதான் எனக்கு புரியுது. அப்படின்னா என் மைனிகாரி எங்க அம்மைக்கு ஏதோ சொக்கு பொடி போட்டு மயக்கி வச்சிருக்கா. அதனாலதானே எந்த பிரச்சனை வந்தாலும் எங்க அம்மா மருமகளை விட்டு கொடுக்கவே மாட்டேக்காவோ. ஆனா என்ன மட்டும் வீட்டை விட்டு வெளியே போட்டின்னு அடிச்சு துரத்துதாவோ. சந்தேகமே இல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் என் மைனிகாரி எங்க அம்மாவுக்கு போட்ட சொக்கு பொடிதான். யாத்தாடி, கண்டேன் கேட்டேன், எந்த ஊர்லயும் பெத்தம்மாவளுக்கு சப்போர்ட் பண்ணாம மருமகளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாவோ. அதே மாதிரி மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி மவளை இப்படி வீட்டை விட்டு யாருமே வெளியே துரத்த மாட்டாவோ. இது என்ன, நடுத்தெருல யாரு கண்ணாடிய கொண்டு வச்சாவோ? நம்ம கோவமா இருக்கோம், ஆனா கண்ணாடியில என் முகம் அப்படியே சிரிச்ச முகமா இருக்க மாதிரி இருக்கு. மேனகா, நடுத்தெருவுல யாரும் கண்ணாடிய கொண்டு வைக்கல. நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? ரெட்டை பிறவி நீ, நான், அதுவா?
ஐயோ ஐயோ, இந்த கூறுகட்ட குக்கருக்கு இன்னும் புரியலையா? நான் ஒண்ணும் ரெட்டை பிறவி இல்ல. அப்ப நீ என்ன மாதிரியே இருக்க? ஆமா, உன் மனசாட்சி உன்ன மாதிரி தானே இருக்கும். ஆஹா, அப்ப நீதான் என் மனசாட்சியா? ஆமா, நான் தான் உன் மனசாட்சி. மனசாட்சி, நீ கேட்டியா? எங்க அம்மா என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு துரத்தி விட்டுட்டாவ தெரியுமா? நான் உன் மனசாட்சி, என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாமலா இருக்கும். ஆமா, நீ என்னவா ஒண்ணு சொன்னிய, உன் மைனிகாரி உங்க அம்மாவுக்கு ஏதோ சொக்கு பொடி போட்டு மயக்கி வச்சிருக்காவோன்னு. ஆமா, என் மைனிகாரி அந்த நெட்டச்சி இருக்கல்ல, சரியான ஆளாக்கும். எங்க அம்மைக்கு ஏதோ சொக்கு பொடியை போட்டு மயக்கி வச்சிருக்கா. அதனாலதானே எங்க அம்மா எந்த நேரம் பார்த்தாலும் என் மருமவள மருமவளன்னு என் மைனிகாரிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்கா. ஆயிரம் தான் பிரச்சனையா இருந்தாலும் எந்த தாயாவது பெத்த பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே போன்னு துரத்துவாங்களா? இங்க பாரு, அடுத்தவங்கள குத்தம் சொல்லதுக்கு முன்னாடி நாம நல்லவங்களா, நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணாம இருக்கமான்னு ஒரு நேரம் யோசிக்கணும். உன் மைனிகாரி உங்க அம்மைக்கு ஏதோ சொக்கு பொடியை போட்டு மயக்கி வச்சிருக்காவோன்னு சொல்லுதே இல்ல, ஏன் நீயும் அதே சொக்கு பொடிய உன் மாமியாருக்கு போட்டு உன் மாமியாரையும் மயக்கி நீ நல்ல மருமவன்னு பேர் எடுக்கப்படாது? உங்க அம்மா உங்க மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணுதாவல்ல, அதே மாதிரி உன் மாமியாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாவல்ல. அப்படின்னா நீ என்ன எங்க மாமியார் வீட்லயே இருக்க சொல்லுதியா? ஆமா, உன் மாமியார் வீடு தான் உன் வீடு. உன் வீட்ல நீ நல்ல மருமவளா நடந்துகிட்டேன்னா இப்படி இங்கேயும் அங்கேயுமே அலைய வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல இல்ல. இப்படி எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை மாமியார் வீட்டுல பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி இங்க உங்க அம்மா வீட்டுக்கு வந்துருத. இங்க என்னடான்னா இங்க உங்க அம்மைக்கும் உன் மைனிகாரிக்கும் ஏதாவது சண்டையை மூட்டி விட்டு நீ வேடிக்கை பார்க்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்க. ஆனா அது ஒரு நாளாவது நடக்குதா? எங்க நடக்கு? எந்த திட்டம் போட்டாலும் கடைசியில ஏன் தலைதானே உருளுது. அதுக்கு தான் சொல்லுதேன், இது உங்க அம்மா வீடு, ஆனா உன் வீடு உன் மாமியார் வீடு தான். உன் மாமியார் வீட்டுல நீ நல்ல பிள்ளையா போய் உன் குடும்பத்தை பாரு. அப்படின்னா என் மாமியாருக்கு வடிச்சு கொட்டி வீட்டு வேலையெல்லாம் என்ன பார்க்க சொல்லுதியா? உன் வீட்டுல உன் வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும். அப்பதான் உன் குடும்பமும் நல்லா இருக்கும். இங்க பாரு, மனசாட்சின்னு சொல்லிக்கிட்டு சும்மா என்ன குத்தம் சொல்ற வேலையை வச்சுக்கிடாத பத்துக்க. உன்னை நான் எதுவும் குத்தம் சொல்லல. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ எப்படி நடந்துகிட்டியோ அதையும் சொன்னேன். இனி நீ எப்படி நடந்துக்கிடணும் அதையும் சொன்னேன். இங்க பாரு, அப்ப நீ சொன்ன மாதிரி நான் கேட்கணும்னா எங்க மாமியார் வீட்டுல போய் பாத்திரம் கழுவிக்கிட்டு சோத்த பொங்கிக்கிட்டு துணியை துவைச்சிட்டு கிடக்கணும்னு சொல்லுதியா? உன்கிட்ட எத்தனை நேரம் சொன்னாலும் உனக்கு புரியாது. உனக்கு நல்லது சொன்னாலும் உன் காதுல எங்க உழ போகுது? உன் இஷ்டம் போல இருந்துக்க. உன் வாழ்க்கை உன் கையில, உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கையும் அமையும்.
எங்க போனா அவ? என்னமோ நல்லா சிரிச்சு சிரிச்சு பாடு பேசிக்கிட்டு இருந்தா கடைசியில கோவப்பட்டு பேசிட்டு போறா. என்ன செய்ய, எல்லாத்துக்கும் என்ன பார்த்தா இழுச்ச வாய் மாதிரி தான் தெரியுது போல. ஆஹா, கீதாக்கா அவங்க வீட்டு வாசல்ல நின்னுட்டு மாமியார் கிட்ட ஏதோ மன்றாடிட்டு கிடக்காவோ. ஏ கீதாக்கா, என்ன வாரே, இன்னைக்கு என் நிலைமைக்கு காரணமே நீங்க தான். எத்தே எத்தே, என்ன மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க எத்தே. இங்க பாருடி, நீ என்கிட்ட எத்தனை நேரம் கெஞ்சி கதறினாலும் என் வீட்டுக்குள்ள உனக்கு இடம் கிடையாது டி. வீட்டு வாசல்ல காலை வச்ச காலை முறிச்சு அடுப்புல வச்சிருவோம் பாத்துக்க. எத்தே, அப்படி எல்லாம் சொல்லாதே எத்தே. என்னதான் இருந்தாலும் நான் உங்க மருமகள் அத்தே. மருமவளா மருமவ. என் வீட்டு வாசல்ல நிக்காதடி, போட்டி எங்கேயாவது. ஆத்தாடி, கீதாக்காவா இது? மாமியார் கிட்ட கெஞ்சி கதறி அழுதுகிட்டு கிடக்காவோ. எவ்வளவு வீரமான பெண்மணி இந்த கீதாக்கா. மாமியார் கிட்ட போய் இப்படி கெஞ்சி அழுதுகிட்டு இருக்கலாமா? கைய விடுடி. எதே எதே, அப்படி எல்லாம் சொல்லாதே அத்தே. உங்க கைய காலா நினைச்சு கெஞ்சி கேட்டுக்கிடுதே. உங்க காலையே விழுந்து மன்னிப்பு கேக்குதே. என்ன மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க அத்தே, என்ன மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க. ஆஹா, நம்ம நாலு மணி கீதாக்காவா இது? இப்படி காலெல்லாம் விழுந்து கதறுதாவோ. இங்க பாருடி, மன்னிப்பு கேட்கங்கிற சாக்குல கைய கால இழுத்து போடாதடி. நான் அப்படி எல்லாம் செய்வனாத்தே. நான் உங்க மருமகதே, மருமக. அதனால தானே சொல்லுவேன், காலை இழுத்து போடுறதுன்னு. எந்திரிக்கு முதல்ல. ஏத்தாடி, கிழவி கொஞ்சம் உஷாரா தான் இருக்கு. எத்தே, என்ன மன்னிச்சிருங்கத்தே. இனிமேல் நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். நல்ல மருமகளா இருப்பந்தே, யாரையும் ஏமாத்த மாட்டேன். என்ன நம்புங்கத்தே. இப்படி சொல்லுதேலாட்டி, இதை தாண்டி என்னால நம்ப முடியாது. உன்னால நான் கெட்டேங்க மாதிரி நான் என் பாட்டுக்கு கஞ்சியை குடிச்சுக்கிட்டு என் வீட்டுல இருந்தேன். உன் பேச்ச கேட்டு அப்படியே நானும் பண திமிரல அலைஞ்சிட்டு கிடந்தேன். எனக்கு தேவைதான் டி, எனக்கு இதெல்லாம் தேவைதான். இங்க பாருடி, இனி நீ நல்லவளா மாறினாலுமே உன்னை என்னால நம்பவே முடியாது டி. இனிமேல் நீ எவ்வளவு கெஞ்சி கதறினாலும் என் வீட்டுக்குள்ள உனக்கு இடமே கிடையாது. மரியாதை அங்க இருந்து கிளம்பு சொல்லிவிட்டாமா. இனி நான் உனக்கு மாமியாரும் இல்ல, என் மகன் முக்காடு மகன் உனக்கு மாப்பிள்ளையும் இல்லடி. ஆத்தாடி ஆத்தா, கீதக்கா மாமியார் இவ்வளவு கோவமா பேசுவாங்களா? மாமியார் இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்காவோ? இந்த நாலு முடி கீதக்கா என்னடான்னா கண்ணீரை விட்டு கதறிட்டு நிக்காவோ. ச்சே, கீதாக்காவுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சாவளோ? கீதாக்கா, கீதாக்கா, கண்ணீரை விட்டு கதறாதீங்க. நீங்க எவ்வளவுதான் பேசினாலும் உங்க மாமியார் உங்களை நம்பவே மாட்டாவோ. ஆமா, கருத்து சொல்ல வந்துட்டா கருத்து கண்ணம்மா. இவ பெரிய நியாயஸ்தி, பண்றது பூரா அநியாயம். அழாதீங்கக்கா, உங்களுக்காக நான் இருக்கேன். இங்க பாரு மேனகா, இது எங்க வீட்டு பிரச்சனை, மாமியார் மருமக பிரச்சனை, நாங்க தீர்த்துக்கிடுவோம். இதுல தலையிடறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல.
என்னக்கா இப்படி பேசுதியே? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு வந்தா என்னையே எடுத்தெறிஞ்சு பேசுதியே. ஆமா, இது எங்க வீட்டு பிரச்சனை, இதுல நீ தலையிடாதன்னு தான் சொன்னேன். இது என்னக்கா இப்படி சொல்லுதியே? எனக்கும் எங்க மாமியார் வீட்லயும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்ககிட்ட நான் ஐடியா கேட்பேன். அதே மாதிரி இப்ப உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஒரு பிரச்சனைனா நான் சொல்ற ஐடியா தானே நீங்க கேட்கணும். நீ கேனச்சி, அதனால நான் சொன்னதையெல்லாம் நீ கேட்ட. இப்ப நீ சொன்னதையெல்லாம் கேட்கறதுக்கு நான் என்ன கேனச்சியா? ஆமா, இவ கேனச்சி இல்ல, இவ ரொம்ப நல்லவ. நாலு முடி நான் நிக்கேன்னு இப்படி அப்படின்னு மாத்தி மாத்தி பேசி கடைசி வீட்டுக்குள்ள வந்துடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேட்டி. வீட்டுக்குள்ள வந்தா கொண்டைய நறுக்கி விடுவோம் பாத்துக்க. நீங்க ரெண்டு பேரும் என்னன்னு பேசிட்டு கிடங்க, இல்லன்னா சண்டையை போட்டுட்டு தெருல உருண்டுட்டு கிடங்க. எனக்கு என்ன? வந்துட்டா பெரிய மருமவான்னு பேசுறதுக்கு. ஏக்கா, உங்க பேச்ச நான் கேட்டதுக்கு என்ன பார்த்து நீங்க கேனச்சி நான் சொல்லுதியே? ஆமாட்டி, நீ கேனச்சி தான். அதே மாதிரி உங்க அம்மா சொன்ன மாதிரி நீயும் கூறுகட்ட குக்கர் தான். என்ன பார்த்தா கூறுகட்ட குக்கர் கேனச்சின்னு சொல்லுதியே? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்டு முன்னாடி நின்னு என்ன அடிப்ப? திமிரு பிடிச்சவள ஓடி போயிருவதுக்க. ஆச்சரியமா இருக்கு, இவளும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு நடக்காளுவோ. போடுங்க டீ, நல்லா அடிபிடி சண்டை போடுங்க. ரெண்டு பேரும் என்னமோ உடன்பிறவா சகோதரிகள் மாதிரிலாம் பேசிட்டு கிடந்தாவோ. ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா வீட்லயும் பிரச்சனையை உண்டு பண்ணது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுங்க டீ, நல்லா குடுமி பிடி சண்டை போடுங்க. அப்பதான் எங்க எல்லாருக்கும் நிம்மதி. ஏட்டி கூறுகட்ட குக்கரு, என்கிட்ட அடி வாங்கி செத்து போயிடுறதா ஓடி போயிருப்பதுக்க. அதையே தான் நாலு முடி நானும் உன்கிட்ட சொல்லுதேன், என்கிட்ட அடி வாங்கி செத்து போயிடுறதா ஓடி போயிருப்பதுக்க. நான் என்னத்துக்கு ஓடி போனோம்? இது எங்க மாமியா வீடு டி, நீ ஓடி போட்டி உங்க மாமியா வீட்டுக்கு. இதுல ரெண்டு திருந்தாத ஜென்மங்க. இப்படியே சண்டை போட்டு கிடங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துறாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே ஊர் உருப்படாது. என்னவோ ரெண்டு பேரும் நல்ல மாதிரி சண்டை போட்டு கிடக்காளுவோ. என் நாலு முடி, என் கூறுகட்ட குக்கரு.
என்ன தம்பி சொல்லுதீங்க? அனிதாவோட தாய் மாமாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாக்கா, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அவர் பொண்டாட்டிய வேற சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாருக்கா.
அதான பார்த்தேன், ஆளே அறக்கிழவனா இருக்காரேன்னு நினைச்சேன். எவ்வளவு திமிர் இருந்த அறக்கிழவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் வேற கேக்கா. ரெண்டாவது கல்யாணம்.
ஏக்கா, நானும் ஒரு வகையில அனிதாவோட அத்தை மகன் தான்க்கா.
என்ன தம்பி சொல்லுவீங்க? நீங்களும் அனிதாவோட அத்தை மகனா?
ஆமாக்கா, எங்க அம்மாவோட சித்தப்பா பையன்தான் அனிதாவோட அப்பா, எங்க மாமா.
ஆகா, அப்ப முறை மாப்பிள்ள.
ஆமாக்கா, நான் அனிதாவோட முறை மாப்பிள்ளதான். எங்க மாமாவுக்கு எனக்கு தான் அனிதாவை கட்டி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா எங்க அத்தைக்கு எங்களை பிடிக்கவே செய்யாதுக்கா.
ஏன் தம்பி, என்னாச்சு?
எங்க அத்தை பண ஆசை பிடிச்சவங்க.
எங்களுக்கு வசதியெல்லாம் ரொம்ப கிடையாதுக்கா. அதனாலதான்க்கா எங்களை எங்க அத்தைக்கு பிடிக்கவே செய்யாது. ஆனா எங்க அத்தையோட தம்பி, அதான் அனிதாவோட தாய் மாமா நல்ல வசதியானவருக்கா.
வசதியானவர்னா அதுக்குன்னு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமாக்கும்?
பாவம் chinna ponnu அனிதா, ஏற்கனவே என்கிட்ட இந்த கதையை சொல்லியிருக்கா.
ஏக்கா, அப்ப உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியுமா? ஏக்கா என்கிட்ட எதுவுமே நீங்க சொல்லல.
உன்கிட்ட சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல chinna ponnu.
அக்கா, இதுக்கு மேல நம்ம பேசிக்கிட்டு இருந்தா சரியா வராதுக்கா.
நேத்திக்கு ராத்திரியே அனிதாவோட தாய் மாமா அவளை தூக்கிட்டு போயிட்டா. நம்ம சீக்கிரமா போய் அனிதாவை காப்பாத்தணும் chinna ponnu.
ஏக்கா, நீ ஒண்ணு கவலைப்படாதக்கா. அனிதாவை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு என் பொறுப்பு.
chinna ponnu, இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு நேரம் இல்ல chinna ponnu. வா chinna ponnu, கிளம்புவோம்.
ஏக்கா, முகமெல்லாம் அடிக்கடி பட்டு வீங்கி போய் கிடக்கு. நீ இப்ப எங்கக்கா கிளம்புத? நீ வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடு. எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிட்டேன்.
இல்ல chinna ponnu, நீ மட்டும் தனியா எப்படி போவ? நானும் உன் கூட வாரேன்.
ஏக்கா, எல்லாருக்கும் நல்லதை நினைச்சுக்கிட்டு இருக்க. கடைசி வா உடம்பே நீ நல்லபடியா பாத்துக்கிட்டாண்டமா. நீ வீட்டுல ரெஸ்ட் எடு. நானும் அருண் தம்பியும் போய் அனிதாவை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவோம்க்கா.
chinna ponnu சொல்லதை கேளு chinna ponnu, நானும் உங்க கூட வாரேன்.
ஏக்கா, இவ்வளவு நாளா நீ சொன்னதை நான் கேட்டோம்ல, இப்ப நான் சொன்னதை நீ கேளு. நீ வீட்டுல நிம்மதியா ரெஸ்ட் எடு, எந்த பிரச்சனையும் வராது. அனிதாவை காப்பாத்தி உன் கண்ணு முன்ன கூட்டிட்டு வந்து நிப்பாட்டது என் பொறுப்பு.
சரி chinna ponnu, சீக்கிரமா போய் அனிதாவை காப்பாத்துங்க.
தம்பி வாங்க தம்பி, சீக்கிரமா போவோம். அனிதா வீடு எங்க இருக்குன்னு காட்டுங்க.
சரிக்கா, வாங்க போவோம்.
பாவம் அனிதா, பெத்த தாயே பிள்ளை வாழ்க்கையை கெடுப்பாவளா? எல்லாம் பண ஆசை, பண ஆசை யார விட்டது?
ஏக்கா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
என் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் உண்டு.
ஏக்கா, எங்க ஜோடி பொருத்தம் எப்படி?
உங்க ஜோடி பொருத்தத்துக்கு என்ன குறைச்சலு? மூக்காண்டி அனிதா பியார் பொருத்தமே என்ன அமோகமா இருக்கு. உங்க ரெண்டு பேரும் இந்த கல்யாண கோலத்துல பாக்கிறதுக்கு எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் பல நாள் கனவு இன்னைக்குதான் நிறைவேறி இருக்கு. யாவட்டி இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்க? பட்டு சேலையெல்லாம் என்ன அளவோல மாமா எடுத்து தந்திருக்கான், எவ்வளவு வேலை தெரியுமா? எம்மா, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல. ஆய மூடிட்டி, உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தான் தெரியும். அழாம நில்லு. நெக்லஸ் ஆரம் ஒட்டியானமெல்லாம் ரொம்ப அளவோல இருக்க. ஏ தம்பி, அனிதாவுக்கு வாங்கி போட்டிருக்கேல நகை எல்லாம் தங்கம் தானே?
ஆமாக்கா, எல்லாம் சுத்த தங்கம். இப்ப அனிதாவுக்கு போட்டதுனால எல்லாம் சொக்க தங்கமா மாறிட்டு.
என்ன தக தகன்னு மின்னுத. பாத்தியாட்டி, உன் மாமங்காரன் உனக்காக எத்தனை பவுன்ல நகையெல்லாம் வாங்கி போட்டிருக்காம்னு. தம்பி மூக்காண்டி, என் மவளை நீ நினைச்ச மாதிரி உனக்கு நான் கெட்டி கொடுத்துட்டேன். உனக்கு இப்ப சந்தோஷம் தானே?
ஆமாக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எம்மா, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லம்மா. ஏட்டி, நான் சிரிச்சுட்டே நிக்கேன்னு உன் இஷ்டத்துக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்காத. உள்ளுக்குள்ள பயங்கர கோவத்துல இருக்கேன் உன் மேல. என் தம்பி சிரிச்சுக்கிட்டே நிக்கான், அவன்கிட்ட வச்சு நான் உன்ன கோவப்பட்டு பேசக்கூடாதுன்னு தான் அமைதியே இருக்கேன், தெரிஞ்சுக்க.
நிறைய போட்டாக்கெல்லாம் போஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நின்னா நல்லா வாட்டி இருக்கு. நல்லா சிரிச்ச மாதிரி நில்லு. என் தம்பிய பாத்தியாட்டி எப்படி சிரிப்பா நிக்கான்னு. என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. என்னடி உன் நிலைமைய பத்தி பேசிக்கிட்டு இருக்க? என் தம்பியை கெட்டனதுக்கு அப்புறம் என் தம்பியோட சொத்து பத்தி எல்லாம் உனக்கு தான் டி. நீ இப்ப பணக்காரி ஆயிட்டேல டி. நல்லா சந்தோஷமா இரு. சரி, இந்த நேரமா பார்த்து அந்த பேப்பரை எங்க வச்சேன்னு தெரியலையே.
ஏக்கா எங்க போற?
தம்பி மூக்காண்டி, ஒரு நிமிஷம் நின்னுக்க, இப்ப வாரேன்.
ஏக்கா எங்களுக்கு ஆரத்தி எடுக்க போறியா?
ஆமா, பின்ன உங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்து என் கண்ணே பட்டிருக்கும்ல, ஆரத்தி எடுக்காண்டாமா? அதை விட முக்கியமான ஒரு பொருளை இந்த சோஃபால வச்சிருந்த மத்துக்க, அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரிக்கா போய் எடுத்துட்டு வா.
என் தம்பி வேற சந்தோஷமா இருக்கான். இந்த மாதிரி நேரத்துலதான் வாங்க முடியும். எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. கிடைச்சிட்டு. தம்பி, திருமண வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்க்கா.
தம்பி, அப்புறம் முக்கியமான பொருள் ஒண்ணு சொன்னோம்ல, அது இந்த பேப்பர் தான்.
என்னக்கா சொல்லுத, பேப்பரா?
ஆமா தம்பி, என் மவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த அடுத்த நிமிஷத்துல இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு தாரேன்னு சொன்னேன்ல, இந்த கையெழுத்து போட்டுட்டா. என்னது பத்திரமா?